Kamala Harris ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா, ட்ரம்ப்பை தோக்கடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் அமெரிக்கா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலை சொல்லலாம். குடியரசுக் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக ஜோ பைடன் விலகியதிலிருந்து Kamala Harris தான் அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. இப்போ டாக்கே எப்படி செட் ஆயிருக்கு அப்படின்னா ட்ரம்ப் வெர்சஸ் Kamala Harris அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பேசு பொருளாக அரசியல் வட்டாரத்துல மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில குடியரசு கட்சியினுடைய அதிபராக ஜோ பைடன் இருந்த நிலையில அவர் உடல்நிலை காரணமாகவும் அவருடைய வயது மூப்பின் காரணமாகவும் தான் அவர் அந்த இடத்துல இருந்து விலகிறதுக்காக வற்புறுத்தப்பட்டார். குறிப்பாக ட்ரம்ப் மெயினா அட்டாக் பண்ணதே ஜனநாயக கட்சி, அதாவது ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளரான ஜோ பைடனுக்கு என் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு வயது அப்படிங்கிறதுனால அவர் எப்படி சரியான ஒரு தலைவராக செயல்பட முடியும் அப்படின்னு அவருடைய வயதை மட்டுமே அட்டாக் பண்ணி தான் ட்ரம்ப் வந்து பிரச்சாரம் செய்தார். சோ இந்த நிலையில இவர் பின்வாங்கி தற்பொழுது அதிபர் வேட்பாளராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸினுடைய வயது ஐம்பத்தி ஒன்பது, இந்த பக்கம் ட்ரம்பினுடைய வயது எழுபத்தி எட்டு. இப்ப பார்க்கும் பொழுது ட்ரம்ப்னால இந்த பக்கம் வயதை காரணமாக வைத்து ஜனநாயக கட்சியை அடிக்கவே முடியாது அப்படிங்கறத கவனிக்க முடியுது. இந்த இடத்துல கமலா ஹாரிஸுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் எந்த ஆயுதத்தை ஜனநாயக கட்சி மீது பயன்படுத்தினாரோ அதே ஆயுதத்தை இப்ப Kamala Harris ட்ரம்ப் மேல பயன்படுத்த முடியும். ஏன்னா கமலா ஹாரிஸை விட தற்பொழுது அதிகமாக வயது மூப்பு உடையவராக ட்ரம்ப் இருக்கிறாரு. அதே போல கமலா ஹாரிஸுக்கு எப்படி ஒபாமா அவர்கள் ஜெயிச்சப்போ சிறுபான்மையினருடைய ஆதரவு அவருக்கு அதிகமாக இருந்ததோ அதே போல கமலா ஹாரிஸும் சரியான முறையில பிரச்சாரம் மேற்கொண்டாங்க அப்படின்னா கருப்பின மக்களினுடைய சிறுபான்மையின மக்களினுடைய ஆதரவை ஈஸியா எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகரங்கள்ல நடுத்தரமான வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு ஓட் பண்றதா இவங்களுக்கு ஓட் பண்றதா அப்படின்னு பூர்வீகமா இவங்களுக்கு தான் ஓட் பண்ணுவோம் அப்படிங்கிறது இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களையும் டார்கெட் பண்ணி பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னா Kamala Harris வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, இது வந்து அமெரிக்கால யாருக்குமே நடக்காத ஒரு ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லப்படுது. ஜோ பைடன் எப்போ இந்த தேர்தலில் இருந்து விலகிறேன் அப்படின்னு சொன்னாரோ அதுல இருந்து சரியா இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே ஜனநாயக கட்சியினுடைய அந்த பிரச்சாரம் பண்றதுக்கான நிதி திரட்டுவாங்க இல்லையா, அதற்கு எண்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமான நன்கொடை ஜனநாயக கட்சிக்கு வந்திருக்கு. இந்த தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்குமே கிடைக்காம ஒரே நாள்ல இவ்வளவு தொகை வந்திருக்கு அப்படின்னா அது கமலா ஹாரிஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புதிய சாதனையாகவும் பார்க்கப்படுது. இதெல்லாம் கமலா ஹாரிஸுக்கு இருக்கக்கூடிய பிளஸ்ஸா பார்க்கப்பட்டாலும் ட்ரம்ப் வெர்சஸ் Kamala Harris அப்படின்னு வரும் பொழுது ட்ரம்ப் இதற்கு முன்பு ஏற்கனவே ஒரு முறை அதிபராக இருந்திருக்கவங்க, Kamala Harris இதற்கு முன்னாடி அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றதுக்கே தோல்வி அடைந்திருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வெர்சஸ் Kamala Harris வரும் பொழுது அனுபவம் மிக்க ஒரு நபர் அப்படிங்கறதின் அடிப்படையில ட்ரம்ப் ஒரு இடம் முன்னிலையில இருக்கிறாரு அப்படிங்கறத பார்க்க முடியுது. அதே போல சமீபத்துல நடந்த அந்த துப்பாக்கி சூடு வந்து ட்ரம்ப்புக்கு இன்னுமே சற்று ஆதரவு அளிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த துப்பாக்கி சூட்டுல ட்ரம்ப்புக்கு ஏற்பட்ட காயம் அந்த பகுதி மக்களிடையே ஒரு அனுதாப அலைய ட்ரம்ப் மீது ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா அந்த சம்பவத்துக்கு பிறகு ட்ரம்ப்புக்கான ஆதரவு இன்னுமே அதிகமாயிருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் ட்ரம்ப் சைடு இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது. இருந்தாலும் கூட சரியான முறையில பிரச்சாரம் பண்ணி டார்கெட் பண்ணி பிரச்சாரம் பண்ணா Kamala Harris வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு.